ஜோயா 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 ஜோயா
கால்ரா.
கப்பா அண்ணே, உங்களை கூப்பிடலண்ணே, போங்கண்ணே.
ஐயா, போன தடவை ஜோயா டேஞ்சர் கொண்டு வந்தது நான் தான்.
அப்ப நீங்களே
எலிமினேஷனுக்கு என்னை அனுப்பிச்சு விடுங்க, பண்ணி பண்ணி தர்றேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
இல்லைங்க, அங்கே இருந்தோமா அந்த மேக்னெட்டிக் பவர்.
அப்ப எலிமினேட் ஆனா அப்படியே கூடயே சேர்ந்து போயிருவீங்களா?
சார், இந்த ஆள் வாயில எப்போதும் எலிமினேட் எலிமினேட் மாதம்பட்டி
சார். ஏன் எலிமினேஷன் எலிமினேஷன் சொல்லிட்டு இருக்காரு அவரு?
சார், அந்த பொண்ணுக்கு வழி தெரியாதுன்னு சார்.
சமையலும் தெரியல,
அதனால கொண்டாந்து இறக்கிட்டேன்.
இறக்கிட்டீங்களா? இப்போ நீங்க போய் டிராப் ஆயிக்கிறீங்களா?
நீ இன்னும் போகலையா?
கண்ணு கட்டி விடுறதுக்கு யார் போறீங்க?
வேற யாரு, நான் தான்.
எதுக்காக நான் சோயா கேட்கறேன் சொல்லட்டுமா?
ஏன்?
ஏன்னா நான் வந்து செஃப் ஆஃப் வாங்கி கொடுத்துட்டேன், அட்வான்டேஜ் வின் பண்ணி கொடுத்துட்டேன். இது வரைக்கும் எலிமினேஷன் பண்ணிருந்தேன் மாப்பிள்ள, அந்த ஒண்ணு மட்டுமா நான் பண்ணிக்கிறேன்.
உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்னோட பேரை எலிமினேட் பண்றதுக்கு என்கிட்டயே பர்மிஷன் கேட்பேன். சாவடிச்சிருவேன்.
மெல்ல மெல்ல.
சார், எல்லாம் கரெக்டா தான் இருக்கு.
மதி மதி மதி.
அங்க பாரு, திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க ஒரு ஜீவன்.
உரி, நீ தான் உரி அடிக்கணும், உரி ஒன்னே அடிக்க கூடாது.
அடி அடி அடி. அம்மா.
அவ்வளவுதானா? அதாவது எல்லாரும் டென்ஷன் ஆகி நான் பாத்திருக்கேன், ஆனா பானையே டென்ஷன் ஆகி நீ எல்லாம் அடிக்க மாட்டேன்னு அதுவே அடிச்சு அதுவே தற்கொலை பண்ணி கிடக்கு பானையே.
அதுவே அடிச்சுக்கிச்சு,
என்ன அப்படியா? அதுவே வருது இல்ல, அடிக்கலாம்.
அவ அடிச்சது இடிச்சு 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 இதுதான் கிடைச்சு.
இவரு நடிச்சு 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 அப்படியே வாங்க அப்படி.
ஓகே சோயா, நீ அடிக்க மாட்டேன்னு தெரிஞ்சு ரெண்டு பானையும் அதுவே தற்கொலை பண்ணிட்டு கீழே விழுந்திருக்கு. சோ அதுல முதல்ல உடைஞ்ச பானை இந்த ப்ளூ கலர் பானை.
ஐயோ,
ஆடிக்கிட்டு ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு, நீ என்னடா ஆடிக்கிட்டு இருக்க?
பிரச்சனை எல்லாம் பெட்ஷீட் மாதிரி போத்திட்டு தூங்குறவன்.
உங்களுக்கு எந்த கோமாளி வேணும்?
இல்ல,
இந்த எலிமினேஷன் ரவுண்ட் அதுமா சமயோஜிதமா யோசிச்சு பதில் சொல்லுங்க.
குரேஷி வேணும்.
எஸ் சார், எனக்கு எலிமினேஷன்ல நான் டேஞ்சர் ஜோன் இருக்கிறனால உண்மையாவே நான் புகழ், அன்ஷிதா, குரேஷி ஆர் நிஷாக்கா வரணும்னு ஆசைப்பட்டேன்.
நான் வரணும்னு ஆசைப்படல.
டேஞ்சர் ஜோன்ல.
ஓ, டேஞ்சர் ஜோன் அப்ப
நீங்க வரலன்னு ஷூட்டிங்ல ஆசைப்படல யாரும்.
ஏய் இல்ல மாப்ள, டேஞ்சர் ஜோன் வேணாம் வேணாம், நீ போ.
டேஞ்சர் ஜோன் ஆனதுனால அவர் வந்து என்ன காப்பாத்திடும்னு ஒரு மனசுல தோணிருச்சு. இப்போ அக்ஷய்க்கும் வேட்டிவிக்கும் அவர் கிடைச்சிருச்சு. இனி நிஷா ஆர் குரேஷி அவர்ல யாராச்சும் வந்தா மேபி என்ன கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி சேவ் பண்ணிருக்கலாம்.
குரேஷி வந்தா உன்னை காப்பாத்த மாட்டான், வேற எதுனா தான் செய்வான்.
அவரை பத்தி நான் என்னடா தப்பா பேசுனேன்? நல்லவரு, வல்லவரு, நாலு ஆன்ட்டிங்களை தெரிஞ்சவரு, இதுதானே பேசுனேன்.
அவன் அசிய பிடிச்சாலான்னு.
அவரை போட்டு பொளக்குற மாதிரிப்பா போய்.
அவங்க கூட ஃபர்ஸ்ட் எபிசோட்ல பேரானது குரோசி, இப்போ கடைசி எபிசோட்ல பேராக போறது குரோசி.
அந்த குரோசி மாங்கு மாங்குன்னு ஒருத்தரை வச்சு வாங்கிக்கிட்டு இருக்கான் டார்க் ரூம்ல. விடிவி கணேஸ்வர் உங்களை பத்தி தான் நீங்க வந்தோடனே கேளுங்க.
யார் வரட்டும்?
நீங்க அவனை பேசுறதுக்கு அவன் உங்களை திரும்ப பேசிட்டு இருக்கான்.
இல்ல வரட்டும்.
நீங்க வந்து ஆன்டிகள் மத்தியில பிரபலமானவங்களா நீங்க?
பேசுறதெல்லாம் சொல்லிடுறாங்க மணிமகளே.
இல்ல இல்ல, அவனுக்கு போலீஸ் அடி பார்த்தது இல்லாம.
நீங்க பாத்திருக்கீங்களோ?
வேற மாதிரி மணி.
பிரியங்கா என்ன என்கரேஜ் பண்றேன்னு மாட்டி விடுறீங்க நீங்க.
ஏங்க வார வாரம் சனிக்கிழமை ஆனா ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல மாட்டி போலீஸ் கிட்ட அடி வாங்கி தான் இருக்காரு.
போலீஸ் ஃபேமிலிடா.
அப்பா போலீஸ் ஃபேமிலியா?
ஏய் அவன் இன்னொன்னு சொன்னா அத மட்டும் சொல்லிடுறேன்.
என்ன சொன்னா?
இந்த கொம்பை நீங்க கையில வச்சிருக்கிறத பாக்கும்போது அபார்ட்மெண்டா நாய் துரத்துற வாட்ச் மாதிரி இருக்குதுன்னு சொன்னா.
அத பார்த்து என்ன சொல்றா? ஏய்
நண்பா ரொம்ப கேவலப்படுத்துறான்டா.
நாய் துரத்துறவரா?
நீ தான் இத வந்து
இவரெல்லாம் பேய் கூடயே படுத்து டிவி பாக்குறவரு.
இப்ப அந்த போட்டோல அவன் இருந்தான், அவன் போட்டோல போறது உறுதி
அப்படின்றியா?